ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா சொல்கிறாங்க ம மகாபாரதத்தில். அர்ஜுனர் ஏதோ ஒரு கவலையில் தத்தளிக்கும்போது நீ ஏன் கவலைப்படுத அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்கிறார். மேலும் வீட்டு குறிப்பாக நீங்கள் செய்ய வே செய்யக்கூடாத காரியங்கள் சனிக்கிழமைகளில் எண்ணெய் வாங்கக்கூடாது. விளக்கு வைக்கிற நேரத்தில் வீடு கூட்டக்கூடாது. ஒன்று நாலரை அஞ்சுக்கே கூட்டிடணும், இல்லைன்னா படுக்க போகிற நேரம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு படுக்கணும். அதே மாதிரி சமையல் அறையை சுத்தம் பண்ணாமல் படுக்கக்கூடாது. சாதத்தை இன்றைக்கெல்லாம் யாருக்கு நேரம் இருக்குது? குளித்து சுத்தமாகி சாதத்தை பொங்கி அதை கண்ணை தொட்டு கும்பிட்டு காகத்துக்கு இவ்வளோ வச்சு அதுக்கப்புறம் நம்ம பரிமாறினா நல்லது. எங்கள் பாட்டி இறக்கும் வரைக்கும் காலையில் ஒரு கை சாதம் காக்கைக்கு போட்டுட்டு தான் காப்பியே குடிப்பாள் எங்கள் பாட்டி. அதே மாதிரி நைட்டு ஒரு ஒரு கை சாதமாவது பாத்திரத்தில் மிச்சம் இருக்கணும். அதில் தண்ணி ஊற்றிட்டு காலையில் அந்த தண்ணியை கசக்கி குடிங்க. வயிற்றில் வந்து பெருங்குடல் புற்றுநோயே வராதான். நான் சொல்லலை, மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அக்கால மக்களுக்கு வந்து பெருங்குடல் புற்றுநோய் வர கார வராமல் போன காரணம் அவங்க நீராகாரம் சாப்பிட்டது தாங்க. அதுவும் இப்போ இந்த வெயில் காலத்துக்கு நீங்கள் சாதத்தில் தண்ணி ஊற்றி காலையில் அதை நல்லா கசக்கி வ வடிகட்டி ஒரு வெங்காயத்தையும் கடிச்சிட்டு குடிங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களே கிட்டத்தில் வராது. நீராகாரம்னா என்னன்னு கேட்பாங்க. இந்த வெயில் நேரத்துக்கு நிறைய மோர் குடிங்க, மோர் சாதம் நல்லா சாப்பிடுங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் கடிச்சிக்கிட்டு தட்டி கூட சாதத்தில் பிசைஞ்சு அப்படியே முழுங்கிடணும். உடம்புக்கு நல்லதுன்னா அதை சாதத்துக்குள்ளே வச்சு முழுங்கிடணும். பாகக்காய், சுண்டைக்காய், சுண்டைக்காய் கொரோனாவையே விரட்டுச்சாம். சுண்டைக்காய், கொத்தவரங்காயை அவிச்சு குடிச்சிங்கன்னா நோயாளியும் எழும்பி உட்காருவாங்க.
Ah very good very good very good, correct correct. உண்மை உண்மை. மற்றவங்களுக்காக வாழ முடியுமா? உங்களை வேண்டும்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, வேண்டான்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நம்மளுடைய கடமைகள் என்னென்னு நடத்திக்கிட்டு போனாலே மற்றவங்களை பற்றின சிந்தனையே வராது. நான் அப்படி தான். நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும் முன்னேறணும். அதுவும் பேரண்ட்ஸு சின்ன வயசுலேயே போயிட்டதுனால யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்க மாட்டேன். ரோஷம் இல்லைன்னு நினச்சா நினச்சிக்கிட்டோம். நம்ம வாழ்க்கையில் எப்படி முன் இப்போ நினைக்கிறாங்க, இவளுக்கு இந்த வாழ்வான்னு நினைக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம நடந்தாலே எந்த பிரச்சனையும் கிடையாது. அடுத்த வீட்டில் என்ன நடக்கு, அங்கே என்ன நடக்கு, இங்கே என்ன நடக்கு, நம்ம முன்னேறுதமா, நம்ம நல்லா படிக்கமா, நம்ம நல்ல எக்ஸாம் எழுதணுமா. நேற்று ஒரு பையன் வந்து எனக்கு இன்டர்வியூ வைக்கிறான். அந்த பாடல் தெரியுமா, இந்த பாடல் தெரியுமான்னு சான்ஸ்கிரிட் அவனுக்கு தெரிஞ்சதையெல்லாம் எழுதிக்கிட்டு உட்காந்துருக்கான். இவனுக்கு என்ன தேவை? நான் எந்த பா இது படித்தா இவனுக்கு என்ன? சான்ஸ்கிரிட் இதையாக எழுதிக்கிட்டு புரியாத மொழியில் ப மக்களை போட்டு நம்ம படுத்தணுமா? அவங்க வாரதே அவங்க துயரம் தீரதுக்கு. எனக்கு இத்தனை தெரியும்னு காட்டுறதுக்காக நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். அவங்க கவலையை போக்க என்ன வழி சொல்ல உட்காந்துருக்கோம். வயசு சின்ன பதினேழு பதினெட்டு வயசு இருக்குமோ என்னமோ, எனக்கு இன்டர்வியூ பண்ணுறான். நான் என் வீரத்தை காட்டவா அங்கே வந்து உட்காந்துருக்கேன்? மக்களுக்கு ஏதோ நம்மளால் ஆன நன்மைகளை சொல்லுவோம்.